வெட்கமா இல்லையாடா ஸ்டாலின்? 3 வேளை சோறு போடுறேன் அப்படின்ட்டு பொன்முடி வந்து கெலட்டா பண்ண போகிறார். யாரை? தாழ்த்தப்பட்ட மக்களை. இவங்களை இப்படியே நீங்கள் வளர்த்து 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 ஓட்டுக்காகவே அவங்க வந்து பிச்சை எடுக்க வச்சிருக்கீங்க. துப்புரவு தொழிலாளர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. டாக்டர்ஸை விட அதிகமாக வேலை பார்த்தவங்க துப்புரவு தொழிலாளர்கள். கொரோனா காலத்தில் ராத்திரியும் பகலும் எப்போ எங்கே இடத்துலாலும் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை, நீ வந்து தனியார்ட்ட கொடுத்துருவேன், உங்களுக்கு சலுகைகளை ஜாஸ்தி பண்ணுவேன், உங்களுக்கு சாப்பாடு 3 வேளை போடுவேன் இப்படின்னு சொல்கிறியே, உனக்கு வெக்கமாக இல்லை? 189 கோடி ஒதுக்கியிருக்கேங்கிற, அது என்ன ஒரு வருஷத்துக்கா? 180 கோடி வருஷத்துக்கு 100 கோடிக்கு மேலே உங்களுக்கு வந்து லஞ்சமாகவே அந்த தனியார் நிறுவனத்துக்கு உங்களுக்கு வந்து சேருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதில் ஒரு ஏதோ ஒரு கொடுக்குற மாதிரி நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையாக அந்த 189 கோடி எங்கேருந்து வருது? இது அம்மா உணவகத்துக்கு போகிற அந்த பணத்தை அப்படியே திசை திருப்பி விடுறீங்க. 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசிக்கு போடுற இடத்துல அந்த சாதத்தை வச்சு சமைச்சு இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறீங்க. அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்குது, குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடணுங்கிற சிந்தனை இருக்காதா? வீட்டில் குழந்தைங்களோட உட்காந்து சாப்பிட்டுட்டு வேலைக்கு வரணும், கையில் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வேலையில் இங்கே உட்காந்து சாப்பிடணும், அந்த மாதிரி உள்ள சிந்தனை இருக்கிறவங்க தான்டா தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்களோட சிந்தனையை உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து எடுத்துட்டீங்க. எல்லாம் ஏன்னா முதலாளி ஆகிட்டீங்க. ஸோ மக்களோட கஷ்டம் உங்களுக்கு சுத்தமாக தெரியல. முன்னாடி கருணாநிதி வந்து ஒரு தொழிலாளர் வர்க்கத்துக்காக திமுக உருவாக்குன மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதுதான் தொழிற்சங்கம் அது இதுன்னு சொல்லி திமுக அழகாக வளர்ந்துச்சு. இப்போ அப்படியே நீங்கள் எல்லாரும் முதலாளி வர்க்கங்கள். ஏதாவது ஒரு அமைச்சர் சொல்லு, ஏதாவது ஒரு அமைச்சர் இல்லை ஒரு எம்எல்ஏ ஒரு 100 கோடி ரூபாய்க்கு சொத்துக்கு கீழே இருக்கிற யாரையாவது ஒருத்தர் காமிச்சு, இன்க்ளூடிங் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தோட எம்எல்ஏ கூட நான் சொல்கிறேன், ஆராசா எடுத்துக்கோங்க, 1 லட்சம் கோடி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு தேவையான ஒரு தலைமுறைக்கு தேவையான பணத்தை அவ்வளோ வச்சிருக்கிறார். அதனால அவரை மாத்திரம் கொண்டாடுறீங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அவங்களே நீங்கள் இப்படி தான் வேலை வாங்குறீங்க, ஆனால் ஒரு அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டீங்க. இதுதான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். இதை நீங்கள் வந்து சொசைட்டியை சோஷியல் ஜஸ்டிஸ் வேறு சொல்லிக்கிறீங்க. மோடியை பார்த்து கற்றுக்கோங்கடா. மோடி உங்களை மாதிரி பணக்கார வர்க்கத்தில் பிறந்து வளர்ந்தவர் கிடையாது. 15 வருஷம் அவர் வீட்டை விட்டு ஓடி வந்து ஆர்எஸ்எஸ்ல வேலை பார்த்துருக்கிறார். 15 வருஷம் நிர்வாக BJPயோட நிர்வாகத்தில் வேலை பார்த்துருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அரசியலுக்கே வந்திருக்கிறார். அப்போ அந்த பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா உண்மையாக மக்களோட கஷ்டம் என்னென்னு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கவங்களுக்கு தான் புரியும். நல்ல குடும்பமாக இருக்கும், இருந்தாலும் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற கஷ்டம் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிக்கு தெரியணும். ஒரு 189 கோடியை சாங்ஷன் பண்ணிட்டேன் அப்படிங்கிற வந்து சும்மா இந்த காரில் வரும்போது யாராவது வந்து பேசியிருப்பாங்க, அதை காதில் வாங்கிட்டு வந்து ஒரு கையெழுத்தை போட்டு பண்ணிடுவேன். இது வந்து ஓட்டு அரசியல்னு நம்ம சொல்லுவோம். ரொம்ப பிச்சை போடுற மாதிரி இல்லை. ஸ்கீம் முதல்ல எல்லாரும் சேர்த்து இது தூக்கிட்டு அவங்களுக்கு உணவு இல்லாமல் அந்த பணத்தை ஒரு பிஎஃப்லேயோ இல்லை இஎஸ்ஐலையோ இல்லை ஒரு கிராட்டிடியூடோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு கையில் கொடுத்து அந்த குடும்பம் மேம்படுத்துறதுக்குள்ள வழியை பார்க்கணும். இல்லை அவங்க எப்போ பார்த்தாலும் சாக்கடை ஆடுறதுக்கே தான் இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த 189 கோடி துப்புரவு தொழிலாளருக்கு 3 வேளை சாப்பாடு போடுறதுக்கு ஒரு கேவலமான ஒரு திட்டம், அவமான திட்டம், அவமானமாக இருக்கிற ஸ்டாலின் இதை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு புத்தியை பயன்படுத்தி ஒரு குழு அமைச்சு அவங்களோட எதிர்காலத்தை என்னன்னு யோசித்து அதுக்கு நீங்கள் பாடுபட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பிரியா மேயர் அவங்கள கேட்டிருந்தா கூட தெளிவாக சொல்லியிருப்பாங்க, குடும்பம் தாங்க அவங்களுக்கெல்லாம் முக்கியம், குடும்பத்துக்காக வாழ்கிறவங்க தான் துப்புரவு தொழிலாளர்கள். அந்த குடும்பத்துக்காக ஒரு சிந்தனை இல்லாத ஒரு முதலமைச்சர். ஏன்னா உங்களுக்கு குடும்பம்னா உங்கள் கோபாலபுரம் அவ்வளோதான். அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவங்கவுங்ககிட்ட வந்து குத்தகை விட்டுருக்கீங்க, அவங்கவுங்க பணத்தை சம்பாரித்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஜமீன் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு. சீமான் அண்ணன் சொன்னது முற்றிலும் சரி. இவனுக்கு என்னைக்கு நம்மெல்லாம் தூக்கி எறிகிறோமோ அப்போதான் தமிழ் தன்மானம் திருப்பி தமிழ்நாட்டில் பிறக்கும். தமிழர்களோட தன்மானம் பிறக்கணும்னா திமுகவை கம்ப்ளீட்டாக பிறக்கணிங்க. அவங்களோட கொடுக்குற அந்த சின்ன சின்ன சலுகைகளை தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த 1000 ரூபா மாதம் பெண்களுக்கு கொடுக்குறேன்ட்டு ஒரு அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா, அது வந்து மிக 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 பெரிய ஒரு அவமானம். அதை அப்படியே அவங்க கையில் வந்து பேங்க்ல போட்டான்னு வச்சுக்கோங்க, அவங்க அவங்களுக்கு தேவையானதை செய்ய போகிறாங்க. இப்போ 12,000 12,000 ஒரு 2 வருஷம் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, 24,000 ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த 24,000 கையில் இருந்துச்சுன்னா ஒரு 2 வீலர் வாங்கி அவங்களா சொந்தமாக போக போகிறாங்க. ஒரு பஸ்ஸுக்கு கொடுக்க எவ்வளோ ஆயிர போகுது? பஸ்ஸுக்கு வந்து ஒரு பாசம் வாங்கிட்டாங்கன்னா அவங்க பாட்டுக்கு எங்கே வேணாலும் போயிட்டு வர போகிறாங்க. அவமானப்படுத்துறதுக்காகவே இந்த ஸ்டாலின் அரசாங்கம், இந்த ஸ்டாலின் தலைமை, அவரை தூக்கி எறிகிறதுக்கு அனைவரும் ஒன்று கூடுவோம். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம்.